பல்லாவரம் குன்றத்தூர் பிரதான சாலை மூன்றாவது நாளாக போக்குவரத்து தடை. அடையாறு ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளம். சென்னை பல்லாவரம் குன்றத்தூர் பிரதான சாலை வழியாக அடையாறு ஆறு நிரம்பி வழிந்து மழைநீர் சென்று கொண்டிருப்பதால் போக்குவரத்து மூன்றாவது நாளாக இன்று தடை செய்யப்பட்டுள்ளது. பல்லாவரத்தில் இருந்து அனகாபுத்தூர் வழியாக மணிகண்ட நகர் குன்றத்தூர் சோமங்கலம் செல்வதற்கு பிரதான சாலையாக இந்த சாலை பயன்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக புயல் காரணமாக கனமழை பெய்து வரும் நிலையில் படப்பை ஆதனூர் மணிமங்கலம் ஏரி முடிச்சூர் வரதராஜபுரம் ஆகிய பகுதிகளில் மட்டுமின்றி தாம்பரம் பகுதிகளில் உள்ள ஏரிகளில் முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் அதிலிருந்து வெளியேறும் உபரி நீர் அடையாறு ஆற்றில் கலந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீரின் அளவு அதிகமாக இருப்பதால் தொடர்ந்து கரை புரண்டு அடையாறு ஆற்றில் வெள்ளம் சென்று கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக அடையாறு செல்லும் வழிகளில் உள்ள பெரும்பாலான சாலைகள் மற்றும் பாலங்கள் போக்குவரத்திற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் அனகாபுத்தூரிலிருந்து மணிகண்ட நகர் வழியாக குன்றத்தூர் செல்லும் பிரதான சாலையில் உள்ள மேம்பாலத்தின் வழியாக தண்ணீர் சென்று கொண்டிருப்பதால் காவலர்கள் பாரிகாடுகள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதோடு மூன்றாவது நாளாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஆங்காங்கே இருந்து அடித்து வரப்பட்ட குப்பைகள் அனகாபுத்தூர் பாலத்தின் மேல் குவிந்துள்ளதால் மழைநீர் செல்வது குறைந்த பிறகு அதனை சுற்றி அகற்றி போக்குவரத்திற்கு தயார்படுத்த முடியும் என காவலர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் அதிகாரிகள் தெரிவித்தனர்.